காயத்ரி மந்திரத்தின் மகிமையும் அதன் பலன்களும் பற்றிய பதிவுகள். மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்டுள்ளார். காயத்ரி மந்திரத்தை சூரிய உதயத்திற்கு முன்னும் சூரியன் உச்சிக்கு வரும் நேரமும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னும் என ஒரு நாளைக்கு மூன்று வேளை நூற்று எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திரத்தை பொருள் அறிந்து மிகவும் நிதானமாக சுத்தமான இடத்தில் அமர்ந்து தியானிக்க வேண்டும். காயத்ரி மந்திரம் உச்சரிப்பவர்களுக்கு அதை உச்சரிக்க துவங்கிய நிமிடத்தில் இருந்து பலன்கள் கிடைக்கத் தொடங்கும். காயத்ரி ஜபம் இன்று மிக புனிதமான காயத்ரி ஜப நாளாகும். காயத்ரி ஜப திருநாள் சிரவண மாதத்தில் பெளர்ணமிக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக கருதப்படும் காயத்ரி ஜபம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேதி வந்துள்ளது. காயத்ரி ஜப பாராயணத்தை காயத்ரி ஜப சங்கல்பம் என்றும் சொல்வதுண்டு. ஆவணி அவிட்டத்தன்று பூணூல் மாற்றிக்கொள்ளும் பிராமணர்கள் மறுநாள் காயத்ரி ஜபம் அன்று கூட்டாக சேர்ந்து காயத்ரி ஜபம் செய்வார்கள். நூற்று எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு என்ற எண்ணிக்கையில் காயத்ரி ஜபம் பாராயணம் செய்யப்படும். ஆவணி அவிட்டம் உபகர்மாவை தொடர்ந்து காயத்ரி ஜபம் செய்வது மிக முக்கியமான சடங்காகும். காயத்ரி மந்திர பலன்கள். காயத்ரி மந்திரம் என்பது சூரிய பகவானுக்கும் காயத்ரி மாதாவிற்கும் உரிய மந்திரமாகும். காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வருபவர்களுக்கு அனைத்து பாவங்கள், துன்பங்கள், தடைகள் ஆகியவற்றில் இருந்து விடுபடுவார்கள். காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவ சுவ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன் பிரசோதய. Thanks for watching. Please subscribe my channel and click bell icon for more videos and notifications.